செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய பத்து ஊராட்சிகளில் தார் சாலைகள், சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணியை காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பரணிப்புத்தூரில் ஊராட்சி தலைவர் கௌரி தாமோதரன் தலைமையிலும், முகலிவாக்கத்தில் ஊராட்சி தலைவர் திவ்யா சத்யநாதன் தலைமையிலும், பஜனை கோயில் தெரு, மாதா நகர் ஆகிய பகுதிகளிலும், கெருகம்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி தலைவர் ஜெகதீஸ்வரி சுந்தரேசன், முன்னாள் தலைவர் கே வசீகரன் ஆகியோர் தலைமையிலும், தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் அரசு தலைமையிலும் பூமி பூஜை போடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இங்க இங்க இங்க. அண்ணா இப்படி பண்ணா அண்ணா.
ஹோம் பிளஸ் கம்பெனி அந்த போயிரு. ஹலோ, ஆ எதுக்குப்பா? ஆமாம் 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 ஆமாம், உள்ள போ, லாஸ்ட் டேட்டு போ, கொடி போ. பாலமுருகன் ராம்பு, பா பால பாலமுருகன் ராம்பு.
இங்கிருந்து கொஞ்சம் ஓட்டு அதில் வந்துச்சு, கலந்துச்சு இந்த முறை. அங்க இருக்கிற ஓட்டு மாத்தி வந்துச்சு. ஆகாஷ் நகர் ஓட்டு
இல்லை இல்லை, கோவூர் போ. சரி, நான் கோவூர் இட்டு போகிறேன் இவங்களை. சரி, நீ தண்டல் ரெடி பண்ணு, நான் கோவூர் போகிறேன். எங்கே இருக்கிறப்பா? சரி, கோவூருக்காண்ணா? இதோ நம்ம போயிடலாம். சரி பா, கோவூர் பார்த்துக்க. நான் போகிறேன். ஹலோ, ஆ யாரா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடுத்துங்கண்ணா.